கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு நாம் ஆதியாகமம் 29ஆம் அதிகாரத்தை கொஞ்சம் எடுத்து தியானிக்க போகிறோம். இந்த ஆதியாகமம் 29ஆம் அதிகாரத்துல யாக்கோபு ராகேலை திருமணம் பண்ணுகிற சம்பவத்தை நம்ம பார்க்கிறோம். இந்த சம்பவத்தை கொஞ்சம் எடுத்துக்கொண்டு நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில இதுல நம்ம என்ன பாடத்தை கற்றுக்கொள்ள முடியும், நம்முடைய வாழ்க்கையில எந்த பகுதி இன்னும் சரியாகணும் என்று சொல்லி இந்த பகுதியை வைத்து நம்ம ஒரு சில காரியங்களை இன்று நம்ம தியானிக்க போகிறோம். நான் ஆதியாகமம் 29ஆம் அதிகாரத்தின் முதல் வசனத்தை மட்டும் வாசிக்கிறேன், கவனிக்கலாங்க. Genesis 29 verse 1. யாக்கோபு பிரயாணம் பண்ணி கீழ் திசையாரின் தேசத்தில் போய் சேர்ந்தான். ஆங்கில பைபிள்ல ஒரு சில மொழிபெயர்ப்புகளில யாக்கோபு பிரயாணம் பண்ணிங்கிற இடத்துல யாக்கோபு தன் கால்களை நல்லா உயர்த்தி நடந்தான் என்று சொல்லி போடப்பட்டிருக்கு. He lifted up his feet and went forward. He hurried on. He moved on. He journeyed on. He went briskly and cheerfully on his way. இப்படி பலவிதமான மொழிபெயர்ப்புகள் அந்த இடத்துல போடப்பட்டிருக்கு. அதோடைய காரணத்தை நான் பின்னால் உங்களுக்கு சொல்லுகிறேங்க. யாக்கோபு தன்னுடைய வீட்டை விட்டு, தாய, தகப்பன, சகோதரனை அவர்களையெல்லாம் விட்டு ஒரு தூர தேசத்துக்கு பிரயாணமாய் வரும்போதுங்க 28ஆம் அதிகாரத்துல ஒரு நாள் பிரயாணம் பண்ணி இரவில தலை சாய்க்க கூட இடமில்ல, எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிற ஒரு கல்லை எடுத்து தலையில வச்சு தூங்குகிறாங்க. அப்பொழுது ஆண்டவர் அவரை சந்திக்கிறார். ஒரு ஏணி பூமியில வைக்கப்பட்டிருக்கிறது, அதோடைய நுனி வானத்தை எட்டுகிறது. தேவதூதர்கள் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் அவர் பார்க்கிறாங்க. அந்த ஏணியின் டாப்ல கர்த்தர் நின்று இவரோடு கூட பேசுகிறார், இவரை ஆசீர்வதிக்கிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி இவரை பலப்படுத்துகிறார். அப்போ இந்த தரிசனம் அல்லது இந்த சொப்பனம் நம்முடைய வாழ்க்கையில எடுத்துக்கொள்வோம்னா, இந்த தேவனுடைய வார்த்தை, தேவனோடு இருக்கிற இந்த சந்திப்பு அவருடைய நடைகளிலே ஒரு உற்சாகத்தை கொடுக்கிறது. ஒரு ஸ்பிரிங் இன் த ஃபீட்னு சொல்லுவாங்கல்ல, he lifted up his feet. He did not drag his feet. Drag பண்றதுன்னா என்ன அர்த்தம்? இஷ்டமே இல்லாம போறது, வேற வழி இல்லையே, போயாகணுமே, செஞ்சாகணுமே என்று சொல்லி அல்ல. He went cheerfully, he went briskly, சந்தோஷத்தோடு he hurried on. அவனுடைய நடையிலே ஒரு மாற்றத்தை இது உண்டு பண்ணுச்சு. நல்லா கவனிங்க, தன்னுடைய சகோதரனுடைய ஆசீர்வாதத்தை பொய் சொல்லி ஏமாற்றி அப்பா கூட வந்து வாங்கிட்டாங்க. அதனால கோபமடைந்த ஏசா இவரை கொலை செய்யணும்னு சொல்லி திட்டம் பண்ணுகிறார். அப்பொழுது தாயார் இந்த திட்டத்தை அறிந்தவராய் யாக்கோபை தன்னுடைய சகோதரன் வீட்டிற்கு, அது எங்க இருக்கு, ஆரானுங்கிற ஊருக்குள்ள போகும்படி யாக்கோபை உற்சாகப்படுத்தி அனுப்புகிறார். ஆனா ஈசாக்கு இந்த யாக்கோபை அனுப்பும் போது ஏசாவுக்கு தப்பித்துக் கொள்ளும்படி நீ போன்னு சொல்லி சொல்லாமங்க. நீங்க 28ஆம் அதிகாரம் முதல் 2 வசனம் நம்ம வாசிக்கலாம். ஆதியாகமம் 28:1-2, Genesis 28:1 and 2. ஈசாக்கு யாக்கோபை அழைத்து அவனை ஆசீர்வதித்து, நீ கானானியருடைய குமாரத்திகளில் பெண் கொள்ளாமல் எழுந்து புறப்பட்டு பதான் அராமில் இருக்கிற உன் தாயினுடைய தகப்பனாகிய பெத்துவேலுடைய வீட்டுக்கு போய் அவ்விடத்தில் உன் தாயின் சகோதரனாகிய லாபானின் குமாரத்திகளுக்குள் பெண் கொள் என்று அவனுக்கு கட்டளையிட்டான். அப்போ தகப்பன் இவரை அனுப்புவதின் நோக்கம், நீ போய் திருமணம் பண்ணிக்கொள். கவனிங்க, யாக்கோபுடைய இந்த 29ஆம் அதிகாரத்துல முதலாம் வசனத்துல நம்ம பார்க்கிற இந்த நீண்ட தூர பிரயாணம் எதற்காக? டு கெட் அ வைஃப், ஒரு மனைவியை பெற்றுக்கொள்ளும்படியாக, திருமணமாகும்படியாக பிரயாணமாய் வருகிறாரு. அங்க ராகேலை சந்திக்கிறாரு. இந்த ராகேலை அடைவதற்காக 14 வருஷம் அடிமை போல லாபானுக்கு வேலை செய்கிறாரு. 6 வருஷம் வேலை செஞ்சு சம்பாதிக்கிறாரு. 20 வருஷம் இந்த ஊர்ல ஒரு அடிமை போல அவர் இருக்கிறார். ஆனால் அவர் வந்த நோக்கம் மனைவியை அடையணும். அந்த மனைவியை அவர் அடைகிறார், ராகேலை அடைகிறார். சரி, இந்த பகுதி வச்சுங்க நம்ம ரெண்டு கோணத்துல இன்றைக்கு நம்ம லைஃபுக்கு அப்ளிகேஷனா, நம்ம வாழ்க்கைக்கு உபயோகமா நம்ம தியானிக்க போகிறோம். ஒன்று, யாக்கோபு தன்னுடைய வாழ்க்கை துணையாகிய ராகேலை அடைவதற்காக அவர் செய்த காரியங்களை நம்ம பார்க்க போகிறோம். இதை வைத்து நம்முடைய வாழ்க்கையின் நாயகனாகிய, என்னுடைய வாழ்க்கை நித்திய மணவாளனாகிய இயேசுவை அடைவதற்காக நான் இந்த தியாகங்கள் செய்ய ஆயத்தமா இருக்கிறேனா, ஒப்பு கொடுப்போமா என்று சொல்லி முதல் பகுதியில தியானிக்க போகிறோம். இரண்டாவது பகுதியிலங்க இந்த பகுதியை யோவான் 4ஆம் அதிகாரத்தோடு நம்ம சம்பந்தப்படுத்தி அந்த சமாரிய பெண் இயேசுவை பார்த்து கேட்கிறாங்க. அது நீங்க யோவான் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல பார்க்க முடியும். நம்ம பின்னால தியானிக்கும் போது அதை பார்ப்போங்க. என்ன இந்த சகோதரி கேட்கிறாங்கன்னா, இந்த கிணற்றை எங்களுக்கு தந்த நம்முடைய பிதாவாகிய யாக்கோபை பார்க்கிலும் நீர் பெரியவரோ என்று ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அப்போ அந்த பகுதியை இதோடு சம்பந்தப்படுத்தி, ஆம், இந்த இயேசு கிறிஸ்து உண்மையாகவே அன்று இருந்த அந்த யாக்கோபை பார்க்கிலும் மகா பெரியவர் என்பதை அவருடைய வாழ்க்கையை இதோடு ஒப்பிட்டு பார்த்து அந்த ஆண்டவருக்கு அடிமைகளாய் நம்மை அர்ப்பணித்து இந்த தியானத்தை நம்ம முடிப்போங்க. சரி, முதல் காரியமா இந்த யாக்கோபு ராகேலை அடைவதற்காக அவர் என்னென்னலாம் செஞ்சாருன்னு சொல்லி கொஞ்சம் உங்க முன்னால லிஸ்ட் மாதிரி போடுறேன் பாருங்க, நீங்க கவனிச்சுட்டு வாங்குங்க. ஆதியாகமம் 29ஆம் அதிகாரத்துல யாக்கோபு பிரயாணம் பண்ணி கீழ் திசையாரின் தேசத்தில் போய் சேர்ந்தான் என்று சொல்லி வாசிக்கிறோம். அப்போ தன்னுடைய வீட்டிலிருந்து இந்த ஆரான்ங்கிற இந்த ஊருக்கு, இது எங்க இருக்கிறது? பதான் அராம்ல இருக்கிறது. மெசொப்பொத்தாமியாவுக்கு இன்னொரு பேர் இது. சரி, அப்போ தன்னுடைய வீட்டிலிருந்து இந்த ஊருக்கு வருவதற்கு என்னங்க சொல்லுகிறாங்க, ஏறத்தாழ 450 மைல் இருக்குமா. அப்படின்னா ஒரு மைல் வந்து 1.6 கிலோமீட்டர்ல ஏறத்தாழ 700-720 கிலோமீட்டர் தூரங்க இவர் பிரயாணமா வந்திருக்கார். 15ல இருந்து 20 நாட்கள் ஆயிருக்கணும். இவர் கூட வண்டி இல்ல, கழுதைகள் இல்ல, குதிரைகள் இல்ல, ஒட்டகங்கள் இல்ல, இவர் நடந்துதான் என்ன செஞ்சிருக்காரு, வந்திருக்கிறாரு. கவனிங்க, தன்னுடைய மனைவியை அடைவதற்காக இவ்வளவு தூர பிரயாணத்தை அவரு வசனம் சொல்லுது உற்சாகமா வந்தாரு. He hurried on, he came cheerfully. உற்சாகமா வந்தாரு, சந்தோஷமா வந்தாரு, பிரிஸ்கா வந்தாரு, சோர்ந்து போய் வரவில்லை. இவ்வளவு தூர பிரயாணம், நல்ல வசதியான ஊருன்னு சொல்லி சொல்ல முடியாது. வழியில அவருக்கு தங்க இடம் இருந்திருக்குமா, தண்ணி கிடைச்சிருக்குமா, சாப்பாடு கிடைச்சிருக்குமா, என்னென்ன நடந்திருக்கும் நமக்கு தெரியாது. அவ்வளவு தூர பிரயாணத்துல 700 கிலோமீட்டர் பிரயாணத்தை இவர் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு இவர் கடந்து வந்ததை நம்ம பார்க்கிறோம். கவனிங்க, தன்னுடைய மனைவியை அடைவதற்காக இவ்வளவு தூர பிரயாணம் அவருக்கு பெரிதாய் தெரியவில்லை. ஒன்று, பெயர் சபாலிருந்து ஆரான் வரைக்கும் இவர் போறார். இரண்டாவதுங்க, அந்த வசனம் சொல்லும் போது நான் ஆரம்பத்துல சொன்னபடி வேற வழி இல்ல, ஐயோ அம்மா விட்டு போற, நல்ல கவனிங்க, அம்மாவோடு வீட்டிலேயே தங்கி இருந்த ஒரு சகோதரன் இவர். வீட்டிலேயே தங்கி இருந்தவர், வெளியே அவ்வளவு போய் பழக்கம் இல்லை. ஆனா இப்போ வேற வழி இல்லாம துரத்தப்படுவது போல துரத்தி ஓடி வருவது போல ஓடி வருகிற இவரு ரிலக்டன்டா வேதனையோடு துக்கத்தோடு வரவில்லை. He went briskly. அவ்வளவு தூர பிரயாணத்தை அவர் செய்தார். அந்த பிரயாணத்தை உற்சாகமா செய்தாரு, சந்தோஷமா செய்தாரு, தீவிரமா அதை நடப்பித்தாரு. He hurried, அவசர அவசரமா, கால்களில ஒரு ஸ்பிரிங் இருக்கிறது போல. He lifted up his feet, ஓடி வருவது போல அவர் வந்து he didn't drag his feet, வேற வழி இல்லாம போறேன்னு சொல்லி அவர் வரவில்லை. மூன்றாவது சிந்திக்க வேண்டியதுங்க, அந்த இடத்துக்கு வர்றாரு, அங்க ஒரு கிணற்றை பார்க்கிறாரு. அந்த கிணற்று இரண்டாம் வசனத்துல நீங்க வாசிக்கும் போது ஒரு பெரிய கல்லினால் அந்த கிணறு அடைக்கப்பட்டு இருக்கிறது. நீங்க கீழே சம்பவங்கள் எல்லாம் வாசிப்பீங்கன்னா ஒருத்தர்னால அந்த கல்லை என்ன செய்ய முடியாதுன்னா புரட்டி போட முடியாது. அதனாலதான் எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் எல்லா மேய்ப்பர்களும் சேர்ந்து அந்த கல்லை புரட்டி போடுவாங்க. எல்லாரும் சேர்ந்து ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டுவாங்க. அப்பொழுது முடிந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த பெரிய கல்லை அதன் மேல புரட்டி க்ளோஸ் பண்ணுவாங்க. ஒருவேளை அது எவாபரேட் ஆகக்கூடாது என்பதற்காக, அந்த தண்ணி வேப்பர் ஆயிடக்கூடாது, ஆவி ஆயிடக்கூடாது என்பதற்காக இருக்கலாம். வனாந்திரமான இடங்கள் தானே. அல்லது அது சுத்தமா இருக்கணும் என்று சொல்லி கூட இருக்கலாம். அல்லது அது ஒருவேளை கிரவுண்ட் லெவல்ல இருந்திருக்கும், மற்றவங்களுக்கு பாதுகாப்புக்காக கூட ஒருவேளை என்ன செஞ்சிருக்கலாம், இருந்திருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனா இது அந்த புரட்டி போடப்பட்ட கல் ஒரு சாதாரணமானதல்ல. நம்ம வசனத்துல வாசிக்கிற இரண்டாவது வசனத்துல அந்த கிணற்றின் வாய் ஒரு பெரிய கல்லினால் அடைக்கப்பட்டிருந்தது. ஏ கிரேட் ராக், ஒரு பெரிய கல்லினால் அடைக்கப்பட்டு இருந்தது. கவனிங்க, இப்போ நீங்க அந்த சம்பவத்தை அப்புறம் வாசிங்க. அங்க ராகேல் வருகிறாங்க. அவர் விசாரிக்கிறாரு, நாகோரின் குமாரனாகிய லாபான் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. தெரியும்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க தான் சொல்றாங்க, அவங்களுடைய மகதான் இப்போ ராகேல் என்ன செய்வாங்க, ஆடை ஓட்டிட்டு வருவாங்கன்னு சொல்லி சொல்ல சொல்ல அந்த சகோதரி தன்னுடைய ஆடுகளை ஓட்டி வருகிறாங்க. 10ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், வாசிக்கலாமா? 29:10, ஆதியாகமம் 29:10. யாக்கோபு தன் தாயின் சகோதரனான லாபானுடைய குமாரத்தியாகிய ராகேலையும் தன் தாயின் சகோதரனாகிய லாபானின் ஆடுகளையும் கண்டபோது யாக்கோபு போய் கிணற்றின் வாயிலில் இருந்த கல்லை புரட்டி தன் தாயின் சகோதரனாகிய லாபானின் ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டினான். கவனிங்க, ராகேலை கண்ட உடனே எங்கே இருந்து அவருக்கு பலன் வந்துச்சுன்னு சொல்லி தெரியல, உற்சாகம் வந்துச்சுன்னு சொல்லி தெரியல, போறாரு. எத்தனையோ மேய்ப்பர்கள் சேர்ந்து புரட்ட வேண்டிய கல்லை ஒரே ஆளா 15 நாளா ஏறத்தாழ 20 நாளா வனாந்திரத்தை நடந்து வந்திருக்கிறார். சாப்பாடு இருந்துச்சா, நல்ல தூக்கம் இருந்துச்சா, பலவீனப்பட்டு சோர்ந்து போய் நிலைமையில தான் இருக்கணும். ஆனா உற்சாகத்தோடு அந்த கல்லை புரட்டி போடுகிறாரு. எத்தனை ஆடுகள் இருந்துச்சுன்னு சொல்லி தெரியல, நிறைய ஆடுகள் இருந்திருக்கலாம் இருக்கலாம். எல்லா ஆடுகளுக்கும் தண்ணீர் காட்டுகிறார் என்று சொல்லி வாசிக்கிறோம். கவனிங்க, தன்னுடைய மனைவி ஆகிய அல்லது தான் அடைய வேண்டிய அந்த சகோதரியை அடைவதற்காக இந்த கல்லை புரட்டி போடுவது அவருக்கு பெரிதாய் தெரியவில்லை. ஒரு சகோதரி குறித்து இயேசுப்பா சொல்லுகிறாங்க, அவள் மிகவும் அன்பு கூர்ந்தாளே என்று சொல்லி சொல்லுவாருல்ல. பவுல் சொல்வாரு, நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன் என்று சொல்லி சொல்லுவாரு. நெகேமியா புஸ்தகத்துல ஒரு சிலர் எல்லாம் வாசிக்கும் போது அவங்க அதிகமா பிரயாசப்பட்டாங்க அப்படிலாம் வேதத்துல ஒரு லிஸ்ட் நம்ம வாசிக்க முடியும். அந்த மாதிரி அந்த அந்த நோக்கம் இவர் அதிகமாய் பிரயாசப்பட வச்சுச்சு என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அடுத்தது நீங்க கவனிக்க வேண்டியதுங்க, நம்ம ஆதியாகமம் 29:11-12 வாசிக்கலாம். பின்பு யாக்கோபு ராகேலை முத்தம் செய்து சத்தமிட்டு அழுது, தான் அவள் தகப்பனுடைய மருமகன் என்றும் ரெபெக்காளின் குமாரன் என்றும் ராகேலுக்கு அறிவித்தான். அவள் ஓடி போய் தன் தகப்பனுக்கு அறிவித்தாள். கவனிங்க, இந்த தான் யார் என்பதை அந்த இடத்துல விளக்கும் போது, வெளிப்படுத்தும் போது கதறி அழுகிறாரு, ஒரு வேதனையோடு கூட அதை சொல்லுகிறாரு. அடுத்தது இன்னொன்னு வாசிக்கிறோம், அன்பை வெளிப்படுத்துவதற்காக முத்தம் செய்கிறார் என்று சொல்லி வாசிக்கிறோம். கவனிங்க, அந்த ராகேலை பார்த்த உடனே தான் யார் என்பதை வெளிப்படுத்துகிறார். தன்னுடைய காரியங்களை அழுகையோடு கூட சொல்லுகிறார். தன்னுடைய சூழ்நிலைகளை, தான் கடந்து வந்த பாதைகளை, தனக்கு இருந்த பிரச்சனைகளை, தன்னுடைய பின்னணி என்ன, தான் யார் என்பதை சொல்லும் போது அழுகையோடு வேதனையோடு புலம்பலோடு கூட சொல்லுகிறார். அடுத்தது அன்பும் காட்டுவதை நம்ம இங்க வாசிக்கிறோம். கடைசியா இந்த சம்பவம் வாசிக்கிறோம். இதை போய் சொல்லுகிறாங்க, லாபான் வருகிறாங்க. ஐயோ ஏன் மாம்சம் ஆச்சே, ஏன் எலும்பு ஆச்சேன்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. அந்த வீட்டுல இவரும் நல்ல வேலை செய்யறாரு. 30 நாள் ஆயிடுச்சு. லாபான் சொல்லுங்க, நீங்க சும்மாலாம் வேலை செய்யக்கூடாது, உனக்கு நான் உரிய சம்பளம் கொடுக்கணும் என்று சொல்லி சொல்லி என்ன வேணும்னு கேட்கிறாரு. நான் இந்த ராகேலுக்காக 7 வருஷம் வேலை செய்கிறேன் என்று சொல்லி சொல்லுகிறாங்க. 7 வருஷம் சம்பளமே வாங்காம ஒரு அடிமை போல அந்த வீட்டுக்காக ஆடுகளை மேய்க்கிறார், வேலைகளை செய்கிறார். 7 வருஷம் வேலை செய்கிறார். 7 வருஷம் இறுதியில ராகேலை கொடுக்கறதுக்கு பதிலா அவங்க அக்காவாகிய லேயாளை கொடுத்து விடுகிறாங்க. அந்த லேயாளை குறித்து நீங்க வாசிக்கும் போது 17ஆம் வசனத்துல அவருடைய கண்கள் கூச்ச பார்வையா இருந்துச்சாம். ராகேலோ ரூபவதியாய் பார்வைக்கு அழகானவளா இருந்தாள் என்று சொல்லி வாசிக்கிறோம். அப்போ லேயாளை கொடுத்து விடுகிறாங்க. அப்போ லாபான் சொல்லுகிறாரு, அக்கா இருக்கும்போது தங்கச்சியை கொடுக்க முடியாதுங்க, நீங்க இவளுக்காகவும் நீங்க 7 வருஷம் வேலை செய்யுங்க, நான் உங்களுக்கு கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லி சொல்லுகிறாங்க. வசனம் சொல்லுது, நம்ம அந்த வசனம் மட்டும் வாசிக்கலாம். 29ஆம் அதிகாரம் 20வது வசனம், Genesis 29:20. அந்தபடியே யாக்கோபு ராகேலுக்காக 7 வருஷம் வேலை செய்தான். அவள் பேரில் இருந்த பிரியத்தினால் அந்த வருஷங்கள் அவனுக்கு கொஞ்ச நாளாக தோன்றினது. 14 வருஷங்கள் இந்த ராகேலுக்காக ஒரு அடிமையாய் சம்பளம் இல்லாம ஒண்ணுமே இல்லாம தகப்பனை விட்டு, தாயை விட்டு, தன் குடும்பத்தை விட்டு, வசதிகளை விட்டு ஒரு அடிமை போல வேலை செய்கிறது வாசிக்கிறோம். கவனிங்க, இந்த 5 காரியம் உங்க முன்னால் இன்னைக்கு வைக்கிறேங்க. தன்னுடைய வாழ்க்கை துணையை அடைவதற்காக யாக்கோபு ஒரு நீண்ட பிரயாணத்தை அவர் செய்கிறார். அந்த நீண்ட பிரயாணத்தை கூட வேற வழி இல்லாம கால்களை இழுத்து இழுத்து செய்தார் என்று சொல்லி சொல்லாம உற்சாகத்தோடு, தீவிரமாய், மகிழ்ச்சியோடு கூட, சந்தோஷத்தோடு கூட அந்த பிரயாணத்தை அவர் செய்தார் என்று பார்க்கிறோம். மூன்றாவதாக, இந்த ராகேல் மேலே வைத்த அன்பினால எத்தனையோ பேர் சேர்ந்து புரட்ட வேண்டிய கல்ல ஒரே ஆளாய் புரட்டி போடுகிறாரு. எல்லா ஆடுகளுக்கும் அந்த ஒரே ஆளாய் தண்ணீர் காட்டுகிறார். அந்த வேலை அவருக்கு பெரிதாய் தெரியவில்லை. அவள் மேல் வைத்த அன்பு யாக்கோபை பிரயாசப்பட வைத்தது. அடுத்ததாக, தான் யார் என்பதை மறைக்காம, அழகுபடுத்தாம, தன்னை குறித்து பெருமையா ஒண்ணும் சொல்லாம அழுகிறாருன்னா வேதனையோடு தானே சொல்றாரு. நிலைமைய, தான் எப்படி வந்தேன், எப்படி துரத்தப்பட்டேன், எப்படி கொலை செய்வதற்காக என்ன ட்ரை பண்ணாங்க, துரத்தி விடப்பட்ட ஒரு நிலைமையில அது இருக்கிற வண்ணமாய் அழுகையோடு இருக்கிற வண்ணமாய் ஒத்துக்கொள்ளுகிறாங்க. தன்னை வெறுக்கிறாரு, அவர்களை நேசிக்கிறாங்க. கடைசியா வாசிக்கிறோம், அந்த சகோதரியை அடைவதற்காக தியாகம் பண்ணுகிறாங்க. 14 வருஷங்கள் அடிமை போல வேலை செய்யறாங்க. பிரதர் அண்ட் சிஸ்டர், இதை வாசிக்கும் போது, இதை தியானிக்கும் போது நமக்கு பூமிக்குரிய ஒரு வாழ்க்கை துணையை அடைவதற்காக, அழிந்து போகிற ஒரு சௌந்தரியம் உள்ள ஒரு சகோதரியை, ஒரு வாழ்க்கை துணையை அடைவதற்காக யாக்கோபு இந்த அளவு தியாகம் பண்ண முடியுமானா, நித்திய மணவாளனாகிய ஆண்டவரை அடைவதற்காக, அவரை ஆதாயப்படுத்திக் கொள்வதற்காக, அவரை நம் வாழ்க்கையின் நாயகனாய் பெறுவதற்காக தியாகம் பண்ண நம்ம ஆயத்தமா இருக்கிறோமா? இந்த சிந்தனையில தாங்க பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் நம்ம ஒரு சில வசனம் வாசிக்கலாங்க. Philippians chapter 3 verses from 7 to 11. பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 7-11 வரைக்கும் வாசிக்கிறேன், கவனிங்க. பிலிப்பியர் 3 7-11. ஆகிலும் எனக்கு லாபமாய் இருந்தவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன். அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கும் நியாய பிரமாணத்தினால் வருகிற சுய நீதியை உடையவனாயிராமல் கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் வருகிறதும் விசுவாசம் மூலமாய் தேவனால் உண்டாயிருக்கிறதுமான நீதியை உடையவனாயிருந்து கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும்படிக்கும் இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கு ஒப்பான மரணத்திற்குள்ளாகி எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும்படிக்கும் அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன். அந்த மணவாளனாகிய கிறிஸ்துவ நான் ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படியாக, அவருக்குள் இருக்கிறவனாக காணப்படும்படியாக, அவரை இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ளும்படியாக, எப்படியாவது மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டு நித்திய நித்தியமாய் அவரோடு கூட வாழ்வதற்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், எல்லாவற்றையும் குப்பையுமாக எண்ணுகிறேன். எனக்கு லாபமாய் இருந்தவைகள் எவைகளோ அவைகளை நஷ்டம் என்று நான் எண்ணுகிறேன், எல்லாவற்றையும் நஷ்டம் என்று நான் எண்ணுகிறேன். இது நமக்கு ஒரு பெரிய சவால் அல்ல. இன்னைக்கு அழிந்து போகிற பூமிக்குரிய ஒரு உறவுக்காக அன்னைக்கு யாக்கோபு அந்த அளவு தியாகம் பண்ண முடியுமானா, எனக்கு உங்களுக்கும் நித்திய மணவாளனாக இயேசுவுக்காக அவரை அடைவதற்காக ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு வருவதற்கு யோசிக்கிறோமா? இந்த இடத்துல சத்ரு நம்மை பாவத்துக்குள்ளாக்குகிறான். அந்த பகுதியில, அந்த வேலையில, அந்த சூழ்நிலையில நான் பாவத்துக்குள்ளாகிறேன். இந்த ஆண்டவரை அடைவதற்காக அந்த பாவ வாழ்க்கையிலிருந்து வெளியே வருவதற்கு ஆயத்தமா இருக்கிறோமா? பெயர் சபாவில் இருந்து பதான் அராமுக்கு வருவதற்கு ஒரு உற்சாகமாய் வந்தாரு. நானும் நீங்களும் அந்த பாவ வாழ்க்கையை விடுவதற்கு ஒரு உற்சாகம் இருக்கிறதா? கால்களிலே ஒரு தீவிரம் இருக்கிறதா? யோசிச்சு பார்க்கணுங்க. ராகேல் மேல் வைத்த அன்பு யாக்கோபுக்கு அந்த பெரிய கல்லை புரட்டுவது பெருசா தெரியவில்லை. எனக்கு உங்களுக்கும் அந்த நித்திய மணவாளனாகிய கிறிஸ்துவை அடைவதற்காக லைஃப்ல என்னை தடை பண்ணி கொண்டிருக்கிற கற்களை போல இருக்கிற பாவத்தை, கற்களை போல இருக்கிற உறவுகளை, கற்களை போல இருக்கிற உலக இன்பங்களை புரட்டி போட முடியாதா? கிறிஸ்துவின் மேல இருக்கிற அன்பினால அதை செய்ய முடியுமே. ராகேல் மேல வைத்த அன்பு தன்னை யார் என்று ஒத்துக்கொள்ள வைத்தது, அழுகையோடு கூட ஒத்துக்கொள்ள வச்சு. நானும் நீங்கள் இந்த ஆண்டவர்ட்ட ஓடி வந்து எதுவுமே மறைக்காம இருக்கிற வண்ணமா நான் யார் என்பதை ஒத்துக்கொண்டு அறிக்கை செய்து மன்னிப்பு பெற்றுக் கொள்வோமா? அவர் மேல ஒரு அன்பு கூற ஆரம்பிப்போமா? இறுதியா யாக்கோபு 14 வருஷம் அடிமையாய் இருக்க தன்னை ஒப்பு கொடுத்தாரு. நானும் நீங்களும் அந்த நித்திய மணவாளனாக இயேசுவை அடைவதற்காக அவருக்கும் அவருடைய வார்த்தைக்கும் அடிமையாய் வாழ இன்னைக்கு ஒப்பு கொடுக்க முடியாதா? இந்த யாக்கோபின் சம்பவத்தை வச்சு என்னை உங்களை ஆண்டவர் கேட்கிறாரு. பூமிக்குரிய அழிந்து போகிற ஒரு உறவுக்காக யாக்கோபு இந்த அளவு தியாகம் பண்ண முடியுமானா? இவ்வளவு ஓடி வர முடியுமானா? இவ்வளவு சந்தோஷமா செய்ய முடியுமானா? இவ்வளவு தியாகம் செய்ய முடியுமானா? இவ்வளவு அடிமையாய் வாழ முடியுமானா? நானும் நீங்களும் நித்திய மணவாளனாகிய இயேசுவை அடைவதற்காக தியாகம் பண்ண யோசிக்கிறோமா? ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவர் கிருபை கொடுப்பாரு. இரண்டாவதாகங்க, இந்த யோவான் 4ஆம் அதிகாரத்துல சமாரிய பெண்ணை ஆண்டவர் சந்திக்கிற சம்பவத்தை வச்சு இன்னொரு காரியத்தை நம்ம தியானிக்க போகிறோம். பாருங்க, நான் ஆரம்பத்திலே சொன்ன, தன்னுடைய தகப்பன் வீட்டை விட்டுட்டு இப்பொழுது யார் வந்திருக்கிறா? யாக்கோபு வந்திருக்கிறார். நான் சொல்லுகிற ஒரு சில காரியத்தை கவனிச்சுட்டு வாங்க. இது இயேசுவோடு கூட நம்ம ஒப்பிட்டு பார்க்க முடியும். Jacob was a type of Christ சொல்லி சொல்லலாம். முழுமையா சொல்ல முடியாது, ஆனா நம்ம கற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா யோவான் 4ஆம் அதிகாரத்துல அந்த கேள்வி கேட்கப்படுகிறது. அந்த பாவியான அந்த ஸ்திரீ, அந்த சமாரிய பெண், பிதாவாகிய யாக்கோபை பார்க்கிலும் நீர் பெரியவரோ? Are you greater than our father Jacob கேட்டாங்க. ஆம், இவர் பெரியவர் தான் என்பதை விளக்கக்கூடிய ஒரு சில காரியம் உங்க முன்னால நான் வைக்கிறேன் பாருங்க. ஏறத்தாழ 450 மைல், 720 கிலோமீட்டர் தன்னுடைய சொந்த ஊரிலிருந்து, தன் தகப்பன் வீட்டிலிருந்து இந்த ராகேலை தேடி அவர் வந்தார். இயேசு கிறிஸ்துவம் நீங்க யோவான் 1ஆம் அதிகாரத்துல முதல் வசனம் 14ஆம் வசனம் எல்லாம் வாசிக்கும் போது, அவர் தேவனிடத்தில் இருந்தார். தேவனிடத்தில் இருந்து அவர் மாம்சமாகி நமக்குள்ள என்ன செய்தாரு? வாசம் பண்ணினார். தன்னுடைய தகப்பன் வீட்டை, தன் பிதாவின் வீட்டை விட்டுட்டு மணவாட்டியை தேடி இந்த பூமிக்கு வந்தார். இன்னொன்னு நீங்க கவனிச்சு பார்த்தா, யாக்கோபு தன்னுடைய சகோதரனால துரத்தி விடப்பட்டான்னு சொல்லி சொல்லலாங்க. சகோதரன் இவரை ரிஜெக்ட் பண்ணினார், ஏற்றுக்கொள்ளவில்லை, கொலை செய்ய தேடினான். நீங்க 27ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்துல நீங்க அதை வாசிக்க முடியும். நமக்கு டைம் இல்ல, நீங்க அதை மனதுல வைத்துக் கொள்ளுங்க. தன்னுடைய சகோதரனால வெறுக்கப்பட்டார் இந்த யாக்கோபு. ஆனா நமக்கு முன்னால வைக்கப்பட்ட இந்த யாக்கோபிலும் பெரியவரை குறித்து வாசிக்கிறோம். அதே யோவான்ல 1ஆம் அதிகாரத்துல 11ஆம் வசனத்துல, அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. எப்படி யாக்கோபு தன் சகோதரனால ரிஜெக்ட் பண்ணப்பட்டாரோ அப்படியே இவர் தன்னுடைய ஜனத்தினால என்ன செய்தார்? ரிஜெக்ட் பண்ணப்பட்டார். ஆனா அந்த யாக்கோபு மூலமா சகல இஸ்ரவேல் வம்சங்களும் ஆசீர்வதிக்கப்படும்படி 12 கோத்திர பிதாக்கள் பிறப்பதுதான் தெய்வ திட்டம். அதே போல இந்த யாக்கோபிலும் பெரியவராகி இயேசு கிறிஸ்துவை கொண்டு அவருடைய ஊழியத்தினால, அதே நீங்க 1ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிச்சே வரும்போது 12 அப்போஸ்தலர்கள் தெரிந்து கொள்ளப்பட்டு அந்த 12 அப்போஸ்தலர்களுடைய உபதேசத்தினால, அவருடைய ஊழியத்தினால எப்படி யாக்கோபுடைய 12 புத்திரர்னால இஸ்ரவேல் வம்சம் ஆசீர்வதிக்கப்படுமோ, அதே போல இந்த இயேசு கிறிஸ்துவின் தெரிந்து கொள்ளுதனால வரக்கூடிய 12 அப்போஸ்தலர்களினால சர்வ பூமிக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு அவருடைய நித்திய ஆசீர்வாதம் வருவதற்கு அது அவருடைய திட்டமாய் இருந்ததை நம்ம பார்க்கிறோம். யாக்கோபுக்கு பிரயாணமாய் வரும்போதுங்க, தலை சாய்க்கு அவருக்கு என்ன இருக்கல, இடம் இருக்கலங்க. அப்படிதானே வாசிக்கிறோம். தலை சாய்க்கு இடம் இருக்கல, எங்கேயோ போய் தங்குகிறாரு, கல்லுகளை நடுவுல படுத்துக் கொள்கிறார். தலை சாய்க்கு அவருக்கு இடம் இருக்கல இந்த பிரயாணத்துல. அதே போல இயேசுவை குறித்து வாசிக்கும் போது, நீங்க எங்கே ஆண்டவரை தங்குகிறீங்க? யோவானுடைய சீஷர் வந்து அவர்கிட்ட கேட்கிறாங்க. இதை நீங்க யோவான் 1ஆம் அதிகாரம் 38 39 எல்லாம் நீங்க வாசிக்க முடியும். நீர் எங்கே தங்கி இருக்கிறீர் ரபின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஏசப்பா சொல்றாங்க, வந்து பாருங்கன்னு சொல்லி சொல்லுகிறாங்க. ஏசப்பாவுடைய வீட்டை குறித்து பைபிள் சொல்லும் போது மத்தேயு 8ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல நீங்க வாசிப்பீங்கன்னா, ஒருத்தர் சொல்றாரு, ஒரு வேத பாரகன், எங்க போனாலும் உம்மை பின்பற்றி வருவான் ஆண்டவரேன்னு சொல்லி சொல்றாரு. அப்ப ஏசப்பா சொல்றாரு, மேத்யூ 8:20, மத்தேயு 8:20 நரிகளுக்கு குழிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை என்றார். இந்த பிரயாணத்துல யாக்கோபுக்கு தலை சாய்க்க இடம் இருக்கவில்லை. இந்த பிரயாணத்துல என் இயேசு கிறிஸ்துவுக்கும் தலை சாய்க்க இடம் இருக்கவில்லை. யாக்கோபு ஒரு கல்ல முக்கியப்படுத்துகிறத பார்க்கிறோம். இந்த கல்லின் மேல படுத்தார், சொப்பனத்தை கண்டார். அந்த கல்லை அந்த இடத்துல நிறுத்தி அதை ஞாபகார்த்தமாய் வைத்து பெத்தேல் என்ற இடத்துக்கு பெயர் வைத்தாருன்னு வாசிக்கிறோம். யோவான் 1ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்துலங்க இயேசுவாமி பேதுருவை சந்திக்கும் போது ஒரு கல்லை மென்ஷன் பண்ணுகிறத நம்ம வாசிக்க முடியும். யாக்கோபு பரலோகத்துக்கும் பூமிக்கும் ஒரு ஏணி வைக்கப்பட்டதை தேவதூதர்கள் ஏறுவதை இறங்குவதை கண்டதாய் நம்ம பார்க்கிறோம். இதே சம்பவத்தை இயேசுவாமி நாத்தான் வேலுக்கு யோவான் 1ஆம் அதிகாரம் 51ஆம் வசனத்துல அவர் சொல்லுகிறத நீங்க பார்க்க முடியும். நான் ஏன் இதை சொல்லிட்டு வரேன்னாங்க, அந்த சம்பவத்துக்கும் இந்த சம்பவத்துக்கும் எவ்வளவு அழகா கனெக்ஷன் இருப்பதை நீங்க பார்க்க முடியும். சரியாங்க? இன்னொரு வசனம் வாசிப்பீங்கன்னா யோவான் 3ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்துல, ஜான் 3:29, மணவாட்டியை உடையவனே மணவாளன், மணவாளனுடைய தோழனோ அருகே நின்று அவருடைய சொல்லை கேட்கிறவனாய் மணவாளனுடைய சத்தத்தை குறித்து மிகவும் சந்தோஷப்படுகிறான். இந்த சந்தோஷம் இப்பொழுது எனக்கு சம்பூர்ணமாயிற்று. இங்கே யோவான் ஸ்நானகன் இயேசுவை என்னவாய் அடையாளம் காட்டுகிறார்? இவர் மணவாளன், he is bridegroom என்று சொல்லுகிறத வாசிக்கிறோம். நம்ம யாக்கோபு சம்பவத்தை வாசிக்கும் போது யாக்கோபும் இந்த ஊருக்கு வரும்போது மணவாளனாய் மணவாட்டியை தேடி வருகிறத நம்ம பார்க்கிறோம். அதே போல யாக்கோபிலும் பெரியவராயிருக்கிற நாதர் இயேசு கிறிஸ்துவும் மணவாட்டியாகி என்னையும் உங்களையும் சபையும் தேடி இந்த பூமிக்கு வந்ததை நம்ம வாசிக்கிறோம். அங்கேயும் யாக்கோபு ஒரு கிணற்று அருகே போய் உட்கார்ந்தாரு. அந்த கிணற்று அருகே தன்னுடைய வருங்கால மணவாட்டியை சந்திக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அதே போல இயேசுவாமியும் யோவான் 4ஆம் அதிகாரத்துல நம்ம அதை மட்டும் வாசிக்கலாமா? யோவான் 4ஆம் அதிகாரம், இயேசுவாமி இப்போ கலிலேயாவுக்கு போகிறாருங்க. 4ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். John chapter 4 from verse 4. அவர் சமாரியா நாட்டின் வழியாய் போக வேண்டியதாய் இருந்தபடியால் யாக்கோபு தன் குமாரனாகிய யோசேப்புக்கு கொடுத்த நிலத்துக்கு அருகே இருந்த சமாரியாவில் உள்ள சீகார் என்னப்பட்ட ஊருக்கு வந்தார். அங்கே யாக்கோபுடைய கிணறு இருந்தது. இயேசு பிரயாணத்தினால் இளைப்படைந்தவராய் அந்த கிணற்றின் அருகே உட்கார்ந்தார். அப்பொழுது ஏறக்குறைய 6ஆம் மணி வேளையாய் இருந்தது. எப்படி யாக்கோபு கிணற்று அருகே வந்தார்? தன்னுடைய வருங்கால மனைவியாகிய ராகேலை சந்திச்சார். அதே போல நீங்க ஆரம்பத்துல நான் சொல்லிட்டே வந்த பாருங்க, பிதாவை விட்டுட்டு வந்தாரு, தன்னுடைய சகோதரர்களால தன்னுடைய சொந்த ஜனங்கள்னால ரிஜெக்ட் பண்ணப்பட்டாரு. 12 அப்போஸ்தலர்களை தெரிந்து கொண்டு அந்த 12 அப்போஸ்தலர்கள் மூலமா உலகத்தையே கலக்குவதுதான் பிதாவின் திட்டம். தலை சாய்க்க இடம் இருக்கவில்லை. கல் என்று சொல்லி கேபாவோடு பேசுகிறத வாசிக்கிறோம். அந்த ஏணியை குறித்து நாத்தான்வேலோடு பேசுகிறத நம்ம பார்க்கிறோம். இவர் மணவாளனாய் வந்ததை யோவான் ஸ்நானகன் தெளிவுபடுத்துகிறத பார்க்கிறோம். இப்போ யாருக்கு தெரியுதோ இல்லையோ, அந்த யாக்கோபின் கிணற்றில மேசியாவாகி இயேசு கிறிஸ்து உட்கார்ந்து கொண்டிருக்கும் போது பரலோகமே இந்த சம்பவத்தை ஆசையாய் பார்த்திருக்கும். கற்பனை பண்ணி பாருங்க. யாருக்கு புரியுதோ இல்லையோ அவங்களுக்கு நல்லா தெரியும். அன்றைக்கு அந்த யாக்கோபு தன் வருங்கால மனைவியாகிய ராகேலை சந்திப்பதற்காக இந்த கிணற்றின் அருகே உட்காருகிறாங்க. அதே சம்பவம் அவங்களுக்கு நல்லா புரிஞ்சவர்களா இந்த கிணற்றின் அருகே யாக்கோபிலும் பெரியவராக இயேசு கிறிஸ்து உட்கார்ந்துட்டு இருக்கும் போது யார் வரப்போகிறார்? யாக்கோபு எத்தன், யாக்கோபு ஏமாற்றுக்காரன், யாக்கோபிட்ட எவ்வளவோ குறை. ஆனா இயேசு கிறிஸ்துவோ அந்த யாக்கோபை விட பல கோடி மடங்கு கிருபை நிறைந்தவர், குற்றமற்றவர், மாய்மாலமற்றவர், வஞ்சனையற்ற ஒரு தேவன். அப்போ அந்த குற்றமுள்ள ஏமாற்றுகிற யாக்கோபுக்கு ஒரு ராகேல் ஆயத்தமாக்கப்பட்டிருந்தாங்கன்னா, இந்த குற்றமே இல்லாத, வஞ்சனையே இல்லாத, தூய்மையுள்ள, பரிசுத்தமுள்ள, கிருபை நிறைந்த இந்த மணவாளனாக இயேசு கிறிஸ்துவுக்கு யாரை ஆண்டி ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாங்க? யார் வரப்போகிறாங்க? எந்த ராகேலை விட மகா பெரிய எந்த சகோதரி வரப்போறாங்க என்று சொல்லி பரலோகமெல்லாம் ஆசையாய் பார்த்து கொண்டிருக்கும் போது, தூதர்களெல்லாம் ஆசையாய் பார்த்து கொண்டிருக்கும் போது, கொஞ்சம் கூட எதிர்பாராம பாவத்துல இருக்கிற ஒரு ஸ்திரீ அங்கே வருகிறத வாசிக்கிறோம். கவனிங்க, நல்ல கவனிங்க. அந்த சகோதரியோட ஆண்டவர் பேசுகிறாரு. தன்னுடைய இருதயத்தை அவளுக்கு கொடுக்க ஆயத்தமாய் இருக்கிறார். உன் இருதயத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும். எப்ப புறப்பட்டு ஓடும்? அவர் உள்ள வந்தாதானே வர முடியும். அப்ப அவர் தன்னையே அவளுக்கு கொடுக்க ஆயத்தமாகிறாரு. அவளோடு பட்சமாய் பேசுகிறாரு. அந்த சகோதரி தொடப்படுகிறார். இந்த சகோதரிக்கு தான் யார் என்பதை வெளிப்படுத்துகிறாரு. நல்ல கவனிங்க, இந்த சகோதரி தொடப்பட்டவளாய் ஓடி போகிற. அன்னைக்கு ராகேல் தன்னுடைய வீட்டுக்கு ஓடி போய் ஒருத்தர் வந்திருக்காருன்னு சொல்லி சொன்னது போல இந்த சகோதரி ஓடி போகிறா. லாபான் வந்து இயேசுவை தன் வீட்டுக்கு கூட்டிட்டு போனது போல இந்த சமாரிய பட்டணத்தார் எல்லாரும் வருகிறாங்க. எல்லாரும் இயேசுவை தங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் தங்க ஊர்ல தங்க வைக்கிறாங்க. அவர்கள் எல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகளாய் மாறுகிறாங்க. கவனிங்க பிரதர் அண்ட் சிஸ்டர், அன்றைக்கு யாக்கோபு ஒரு அழிந்து போகிற அழகுள்ள ஒரு ஸ்திரீயை அடைவதற்காக இப்படி எல்லாம் செஞ்சாரு. யாக்கோபு குறைவுள்ள லேயாளை விரும்பவே இல்லை. யாக்கோபு கண் சரியில்லாத அழகில்லாத லேயாளை விரும்பவே இல்லை. நல்ல அழகுள்ள சௌந்தரியமுள்ள லேயாளுக்காக தான் எவ்வளவு செஞ்சாரு. ஆனா இந்த மணவாளனாக இயேசுவோ துரோகியாயிருக்கிற எனக்காக, பாவியாயிருக்கிற எனக்காக, அழகில்லாத என்னை அழகுபடுத்துவதற்காக, அசுத்தனாகி என்னை பரிசுத்தனாக்குவதற்காக சகல மேன்மையை விட்டு என்னை தேடி வந்தாரே. பிரதர் அண்ட் சிஸ்டர், இந்த வசனத்தை கேட்டுக்கொண்ட எனக்கு உங்களுக்கு முன்னால ஆண்டவரே, அன்னைக்கு அழகுள்ள ராகேலை தேடி யாக்கோபு வந்தாங்க. ஆனா யாக்கோபிலும் பல கோடி மடங்கு பெரியவராகிய நீங்க அழகே இல்லாத பாவத்திலேயே பிறந்த பாவ சிந்தனையிலே இருக்கிற பாவத்தை விட்டு ஓயாத கண்களை உடைய என்னை தேடி என்னை உங்க மனவாட்டியாய் மாற்றுவதற்காக இந்த பூமிக்கு வந்தீரே. யாக்கோபு பூமிக்குரிய இந்த சகோதரியை பெறுவதற்காக அடிமையின் ரூபம் எடுத்தார் 14 வருஷம். ஆனா இந்த ஆண்டவரோ என்னையும் உங்களையும் மீட்டுக் கொள்வதற்காக, தனக்கு சொந்தமாக்கி கொள்வதற்காக தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தார். இவரோ கொஞ்ச நாள் தான், கொஞ்ச வருஷம் தான் தன்னை அடிமையை ஒப்பு கொடுத்தார். இவரோ தன் ஜீவனையே நமக்காக கொடுத்தாரு. தகுதி இல்லாத எனக்காக, பாவியாயிருந்த எனக்காக, துரோகியாயிருந்த எனக்காக, தேவனற்றவனாயிருந்த எனக்காக, சத்ருவாயிருந்த எனக்காக தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தாரு. தன்னை அடிமையின் ரூபம் எடுத்தாரே, மனுஷ சாயலானாரே, சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்து தன்னை தாழ்த்தினாரே. இந்த ஆண்டவருக்கு நம்ம ஒப்பு கொடுப்போமா? இன்னைக்கு அந்த ஆண்டவருக்கு தகுதியாய் நடக்க அர்ப்பணிப்போமா? அந்த ஆண்டவருடைய மனவாட்டிங்கிற ஸ்தானத்தை மறந்து விடாம அவரை பிரியப்படுத்த இன்னைக்கு வாழ்வோமா? இன்னைக்கு ஒப்பு கொடுப்போமா? அப்படியே கண்களை மூடி நம்ம சேர்ந்து ஜெபிக்க போகிறோம். மகா பரிசுத்தம் உள்ள எங்கள் நல்ல பரம தகப்பனே, யாக்கோபிலும் பல கோடி மடங்கு பெரியவர் ஆகிய உம்மை இன்னைக்கு நாங்கள் ஆராதிக்கிறோம் ஏசப்பா. ஒரு சௌந்தரியம் உள்ள ரூபவதியான ஒரு ராகேலை தேடி யாக்கோபு அவ்வளவு தியாகம் பண்ணி வந்தாங்க. அதை புரிந்து கொள்ள முடியும் ஆண்டவரே. ஆனா நாங்களோ அழகில்லாதவர்கள், நாங்களோ பாவிகள் ஏசப்பா, நாங்களோ துரோகிகள் ஏசப்பா, நாங்களோ அசுத்தம் உள்ளவர்கள் ஏசப்பா. ஆனா எங்களை தேடி பிதாவின் வீட்டை விட்டு வந்தீரே, சொந்த ஜனங்கள்னால நீர் வெறுக்கப்பட்டீரே, உம்மை தாழ்த்தி கொண்டீரே. என்னை தேடி வந்த நேசருக்கு அடிமைகளாய் இன்னைக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஏசப்பா. இந்த வசனத்தை யாரெல்லாம் கேட்டு இந்த ஆண்டவருக்கு தங்களை அடிமைகளாக தங்கள் இருதயத்தை ஒப்பு கொடுக்கிறாங்களோ தேவரீர் அவர்களோடு உமக்கும் இருக்கிற உறவு இன்று ஆரம்பமாகட்டும் ஏசப்பா. அவங்க இருதயங்கள் சரீரங்கள் உம்முடைய ஆலயமா இன்று மாறட்டும் ஏசப்பா. உம்மோட ஒரு உறவு வரட்டும். மணவாளனாக இயேசுவுக்கு ஏற்ற மணவாட்டியாய் நாங்கள் எல்லாரும் வாழவும். ஒரு நாள் நீங்க வரும்போது எங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்ட ஆண்டவரே அந்த மகிமையுள்ள சரீரத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள ஆயத்தமாக கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொடுங்க. இவ்வளவு நேசிச்சு இந்த ஆண்டவருக்கு துரோகம் செய்யாதவர்களா, இந்த ஆண்டவரை அடைவதற்காக என்ன தியாகமும் செய்ய ஆயத்தம் உள்ளவர்களா எங்களை நீங்க மாற்றும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. எங்களை உம்மை விட்டு பிரிக்கிற எல்லா கல்கள் புரட்டி போடப்படும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை உம்மை விட்டு பிரிக்கிற எல்லா தூரங்கள் ஆண்டவரே அது சிறியதாக மாறட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே உமக்காக பிரயாசப்பட கிருபை கொடுங்க. ஏதோ தியாகம் செய்யாம எதையோ பிடித்துக் கொண்டிருக்கிற நாங்கள் என் ஆண்டவருக்காக அதை தியாகம் செய்ய, அதை விட்டுவிட ஆண்டவர் இன்னைக்கு நீங்க கிருபை கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம். என் ஆண்டவரை அறிவதற்காக, அடைவதற்காக, உயிர்த்தெழுதலில் பங்கடைவதற்காக ஆண்டவரே எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன் என்று பவுல் சொல்லுகிறாரே. இந்த அனுபவத்தை எங்களுக்கு நீங்க தரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த மண்ணுக்காக மாணிக்கத்தை விடாதவர்களாய், மாணிக்கத்துக்காக இந்த மண்ணை அசட்டை செய்கிறவர்களாக, அதை வெறுக்கிறவர்களாக, உமக்காக வாழுகிறவர்களாக எங்களை மாற்றுங்க. சபையாகி எங்களை எல்லாரையும் உமக்கு ஏற்ற மனவாட்டியாய் இன்னும் அதிகமாய் ஆவியானவர் வசனத்தை கொண்டு மறுரூபப்படுத்திக் கொண்டே வாங்க சுவாமி. நீங்க சீக்கிரம் வரும்போது உங்க சமூகத்துல வெட்கப்படாதவர்களாய் முழு நிச்சயத்தோடு தைரியமாய் நிற்பதற்கு இன்னும் இன்னும் உங்களோடு நெருங்கி வர உமக்குள் நிலைத்திருக்க இந்த வசனத்தை கேட்கிறவங்க எல்லாருக்குள்ளேயும் ஆண்டவர் கிருபை கொடுக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.